அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சித்னி இல்மா. எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜும்ஆ தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்மை படைத்ததன் நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டும் போது, அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா, உங்களுக்கு வாழ்வு மரணம் இரண்டையும் எதற்காக ஏற்படுத்துகிறோம் சொன்னால், உங்களில் அமல்களை அழகான நற்செயல்களை செய்பவர் யார் என்பதை சோதிப்பதற்காக, அல்லாஹ்வை வணங்கி அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்துல வாழ்வு மரணம் இரண்டையும் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், ஏற்படுத்தி தந்திருக்கிறான். மற்றொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டும் போது, வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித இனத்தையும் ஜின் வர்க்கங்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்காகவும் இந்த உலகத்துல படைக்கல. அல்லாஹ் நம்மை படைத்தது நோக்கமே அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். அப்போ நம்ம இன்னைக்கு உலகத்துல அல்லாஹ்வை வணங்குறோம் என்று சொன்னால் அந்த வணக்க வழிபாடுகள் தான் நம்முடைய மறுமை வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்துல எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றோமோ, எந்த அளவுக்கு நல்ல இபாதத்துகளை நம்ம செய்கின்றோமோ, அந்த இபாதத்துகள் நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அல்லாஹ்விடத்தில் நாம செய்யக்கூடிய நல்லறங்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முக்கியமான ஒரு நிபந்தனை என்ன? நாம செய்யக்கூடிய எந்த ஒரு நல்லறமாக இருந்தாலும் சரி, அது குறைவாக இருந்தாலும் சரி, அந்த அமல்கள் அல்லாஹ்வுக்காக செய்கின்றேன் என்கின்ற அந்த தூய்மையான எண்ணம், அந்த இஹ்லாஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த அமல்களுக்கு அல்லாஹ் கூலி வழங்குவான். அந்த இஹ்லாஸ் இல்லாம நாம ஏனோ தானோ என்று நம்முடைய நம்முடைய அமல்களை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்மிடத்துல தூய்மையான எண்ணம் இல்லை, பிறருக்கு காட்டுவதற்காக நம்முடைய நல்லறங்களை இந்த உலகத்தில் அமைத்துக் கொண்டோம் சொன்னால் மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அமல்களுக்கு கூலி வழங்கப்பட மாட்டான். அப்ப இஹ்லாஸ் உள தூய்மை என்பது மிக அடிப்படையான ஒன்று. அதைத்தான் என்ன செய்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. நீங்க புகாரில் இடம்பெறக்கூடிய முதலாவது செய்தி அதுதான். இஸ்லாத்துடைய அடிப்படையை தாங்கி நிற்கக்கூடிய அந்த செய்தி, நம்முடைய நல்லறங்களுடைய இபாதத்துகளுடைய அந்த அடிப்படையை தாங்கி நிற்கக்கூடிய அந்த செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இன்னமல் அமாலு பின்னியாத், அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய செயல்கள் அனைத்தும் அவனுடைய எண்ணங்களை பொறுத்து தான் அமைகின்றன. அவன் எந்த எண்ணத்தின் அடிப்படையில் செய்யறானோ, எந்த நிய்யத்துல செய்யறானோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் அவனுடைய செயல்பாடுகள் அமைகின்றன என்று செய்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி இருக்கின்றது. இதுல நாம் அதிகமாக கவனம் செலுத்தணும். நாம எந்த எண்ணத்துல ஒரு அமலை செய்யறோமோ, ஒரு காரியத்தை செய்யறோமோ, அந்த எண்ணத்திற்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், கூலி வழங்குவான். அந்த செயலை அல்லாஹ் என்ன செய்வான், நான் பார்க்க மாட்டான். நம்முடைய உள்ளத்துல எந்த எண்ணம் இருக்கின்றது, எதன் அடிப்படையில செய்யலாம் என்பதை செய்வான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கவனிப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அந்த செய்தியில ரசூலுல்லாஹ் உதாரணத்தோட சொல்றாங்க. இப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் நிக்காம சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்தாங்களே, ஹிஜ்ரத் என்பது இஸ்லாமிய வரலாற்றுல எவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்வு. சஹாபாக்கள் செய்த மிகப்பெரிய தியாகங்கள் ஒன்று. என்ன செய்றாங்க, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போனாங்களே, அந்த ஹிஜ்ரத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுஸீபுஹா, எவருடைய ஹிஜ்ரத் நாடு துறந்து நாடு துறந்து போறாங்க இல்லையா, எவருடைய ஹிஜ்ரத் வந்து இந்த உலகத்தை நோக்கமாக கொண்டதாக அமையுமோ யுஸீபுஹா, அவர் அதைத்தான் அடைந்து கொள்வார். நாம நாடு துறந்து போறோம், எதற்காக போனோம்? இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக போறோம். எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சகித்துக் கொள்வோம் என்கின்ற எண்ணத்தோடு அல்லாஹ்விற்காக போனார் என்று சொன்னால் அதற்கான கூலியை அடைந்து கொள்வார். மாறாக இந்த உலகத்தை நோக்கமாக கொண்டதாக அமையும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மற்றவர்கள் நம்மை தியாகி என்று பாராட்டப்பட வேண்டும், அல்லது வேறொரு நாட்டுக்கு பயணம் செய்து போனா அங்குள்ள பொருட்களை வாங்கலாம், அங்க வியாபாரம் செய்யலாம், பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்ற நோக்கத்தோடு உங்களுடைய ஹிஜ்ரத் அமையும் என்று சொன்னால் இசிபுகா, அதைத்தான் நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் என்று செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்லி தொடர்ந்து சொல்றாங்க. அவங்க இதான் இம்ராத்தின் எங்கி புகா, எவருடைய ஹிஜ்ரத் ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அமைகின்றதோ அந்த பெண்ணை அவர் மணந்து கொள்வார். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவில் இருக்கக்கூடிய பெண்கள் அழகாக இருப்பாங்க, அங்குள்ள பெண்களை மணந்து கொள்ளலாம் என்கின்ற நோக்கத்தோடு உங்களுடைய ஹிஜ்ரத் அமையும் என்று சொன்னால் நீங்கள் அந்த பெண்ணை தான் மணந்து கொள்வீர்களே தவிர அல்லாஹ்விடத்துல எந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் என்ற மிகப்பெரிய அந்த ஒரு தியாகத்தை கொண்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப எந்த ஒரு அமலாக இருந்தாலும், எந்த இபாதத்து செய்வதாக இருந்தாலும் இது அல்லாஹ்விற்காக, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில இதற்கான கூலியை வழங்குவான். நாம் இந்த அமலை செய்யலன்னு சொன்னா அல்லாஹ் மறுமையில தண்டிச்சிருவான் என்கின்ற தூய்மையான இந்த இஹ்லாஸோடு நாம் அமல் செய்யலன்னு சொன்னா அது விரலுக்கு இறைந்த நீராக போயிடும், அது வீணாக போயிடும், அல்லாஹ்விடத்துல கூலி கிடைக்காது என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் பாருங்க, வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வணக்கத்தை நீங்க மக்கள் எப்படி எதை என்ன கட்டளையிடப்பட்டிருக்கான்னு சொன்னால், உங்களுடைய வணக்கத்தை அல்லாஹ்வுக்கே களப்பட்டதாக்கி அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் வணங்க மாட்டேன், அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் என்னுடைய வணக்கம் அமையும் என்பதை என்பதை தவிர்த்து வேறு எந்த ஒரு கட்டளையும் உங்களுக்கு வழங்கப்படவில்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டான். உங்களுடைய வணக்கங்கள் எப்படி அமையும் சொன்னால் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான், அல்லாஹ்வை தவிர்த்து வேறு எதற்காகவும் யாருடைய பாராட்டுதலுக்காகவும் மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காகவும் என்னுடைய வணக்கம் அமையாது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் வணங்க வேண்டும் என்கின்ற அந்த கட்டளையை தவிர்த்து வேறு எந்த கட்டளையும் நீங்கள் அனுப்பப்படவில்லை என்று செய்யலாம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இந்த இஹ்லாஸுடைய அவசியத்தை திருக்குர்ஆன் வசனங்களை சொல்லி காட்டுவதை நாம பார்க்கிறோம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஒரு அல்லாஹ் என்ன செய்வானா, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவாரிக்கும் அம்வாலிக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய தோற்றங்களை பார்ப்பது கிடையாது. அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், உங்களுடைய செல்வத்தை பொருளாதாரத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான். எந்த ஒரு மனிதனாவது தோற்றத்தில் அழகாக இருக்கிறானா, இவனுக்கு எவ்வளவு பொருளாதாரம் இருக்குது, இவன்கிட்ட மிகப்பெரிய காசு பணம் இருக்குதா என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் பார்க்க மாட்டான். ஏழை பணக்காரன் என்கின்ற வித்தியாசம் அல்லாஹ்விடத்துல கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும். அல்லாஹ் மாறாக உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான். எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் இவன் தோற்றத்தில் அழகா இருக்கானா, இவனுடைய தொழுகைக்கு நிறைய மார்க் பண்ணணும், இவன் நிறைய செல்வம் இருக்குதா, பெரிய மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக ஒரு பதவியில இருக்கிறானா, இவனுடைய தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இவனுக்கு அதிகமாக மார்க் போடணும், பரிசு கொடுக்கணும் என்று செய்ய மாட்டான். அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. மாறா அவன் ஏழையாக இருந்தாலும் அடிமையாக இருந்தாலும் அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான். இவன் ஒரு அற்பமான ஒரு ஒரு ரூபாய் தர்மம் செய்யறானா, எந்த நோக்கத்துக்காக செய்யறான், அல்லாஹ் உள்ளத்தை பார்க்கிறான். ஒருத்தன் ஒரு கோடி ரூபாய் தர்மம் செய்யறான், எதற்கு? ஊரெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டி அவனை மிகப்பெரிய வள்ளல் என்று பாராட்டுவதற்காக அவன் தர்மம் செய்யறான். அவன் வரும்போது மக்கள் அவனை வரவேற்கணும், அவனுக்கு மாலை போடணும், அவனை புகழ்ந்து மைக்கில பேசணும் என்பதற்காக ஒருத்தர் செய்யறான். மக்களை கூட்டி ஒரு கோடி ரூபாய் செலவு செய்யறான், தான தர்மங்களை வாரி வழங்குறான். அவனுடைய எண்ணத்துல தூய்மை இல்லை, மறுமை நாள் அல்லாஹ்விடத்துல கூலி கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை என்று சொன்னால் அந்த ஒரு கோடி ரூபாய் வேஸ்ட். ஒருத்தன் பத்து ரூபாய் தர்மம் செய்யறான், ரோட்ல பசியோடு இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு பிச்சைக்காரனை பார்க்கறான்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து ரூபா, இந்த பத்து ரூபா கொடுத்தா அவன் டீ வாங்கி குடிச்சு போறான், அவனோட வயிறு நிறைஞ்சிருமே, இதற்காக அல்லாஹ் எனக்கு மறுமையில கூலி தருவான் என்கின்ற எண்ணத்தோடு இந்த தூய்மையான இஹ்லாஸோடு பத்து ரூபாய் தர்மம் செய்தால் அல்லாஹ்விடத்துல ஒரு கோடியை விட அந்த பத்து ரூபாய் தான் வெயிட்டான். ஏன்? அவனுடைய எண்ணம் தூய்மையானதாக இருக்குது, அல்லாஹ்விடத்துல மறுமையில் இதற்காக கூலி இருக்கின்றது என்ற எண்ணத்தோடு தர்மம் செய்தால் அப்ப அந்த இஹ்லாஸ் அல்லாஹ் பார்க்கிறான், உலக தூய்மையை அல்லாஹ் பார்க்கிறான். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை பார்க்கிறான், உங்களுடைய செயலை பார்க்கிறான், உங்களுடைய தோற்றத்தையே செல்வத்தையே அல்லாஹ் பார்ப்பதில் என்ன செய்யறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம செய்யக்கூடிய அற்பமான அமலாக இருந்தால் நாம மிகப்பெரிய அளவுக்கு கால்கள் வீங்குற அளவுக்கு நின்று தொழக்கூடிய தொழுகையாளி கிடையாது. எப்போது எந்த நேரமும் பள்ளிவாசலே அமர்ந்து கொண்டு அமல்களை செய்யக்கூடிய மக்களாக நாம இருக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதிரி இரவை ஹயாத்தியாகி ஒவ்வொரு நாளும் கால் கடுக்க நின்று தொழக்கூடிய தொழுகையாளியாக நம்ம இருக்கல. நாம செய்வது அற்பமான சின்ன சின்ன அமல்களை செய்யறோம். ஐந்து நேரம் தொழுகை அதை சிரமப்பட்டு தொழுகிறோம். அந்த நாம செய்யக்கூடிய குறைவான அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த நிய்யத்துடைய விஷயத்துல கவனமாக இருக்கணும். நம்மை நாமே சுய பரிசோதனை செய்யணும். நான் பள்ளிவாசலுக்கு போறேன், எதற்காக நான் போறேன்? அஜரத்து கேள்வி கேட்டுருவாரு, என்னப்பா சுக்கூட ஆளை காணோம் நேத்து, இன்னைக்கு போகலாம் நாளைக்கு அஜரத்து கேட்டுருவாரு, பள்ளிவாசலோட தலைவர் கேட்டுருவாரு, அதை எப்படியாவது சுப தொழுகைக்கு போயிடணும், போகலாம் பதில் சொல்ல முடியாத என்கின்ற எண்ணத்திற்காக வருகின்றோமா? இல்லைன்னா அல்லாஹ்வுக்கு பயந்து வரோமா பள்ளிவாசலுக்கு? தொழுகை என்பது நம்முடைய கடமையாக இருக்கின்றது, ஃபர்லு. ஒரு வக்து தொழுகை தவற விடுவது நமக்கு அனுமதி கிடையாது. அல்லாஹ் மறுமையில முதல் முதலாக விசாரிக்கக்கூடிய அமல் ஈமானுக்கு பிறகு தொழுகைதான். அதற்கு பயந்து நான் அல்லாஹ்வுக்கு தொழ போறானா? அல்லது நண்பர்களோடு இருக்கும்போது சில பேரை பார்த்தீங்கன்னா நண்பர்களோடு இருக்கும்போது தொழுகைக்கு போயிருவாங்க, கரெக்டா தொழுகையாளர்கள் சேர்ந்து இருக்கும்போது தொழுகைக்கு போயிருவாங்க. வீட்டுல யாருமே இல்ல, பள்ளிவாசல் பாங்கு சொல்லப்படுது அப்படின்னு நினைச்சு அந்த நேரத்துல தொழுகைக்கு போறது கிடையாது. கூடவே நண்பர்கள் இல்லையே, இப்ப நம்ம பார்க்க யாரும் இல்லையே, இப்ப தொழ போறோம்னு யாரும் கேட்க போற? அப்ப அந்த எண்ணம் நம்மளுடைய உள்ளத்துல என்ன எண்ணம் இருக்குது? இஹ்லாஸ் இருக்குதா? இது நாலு பேரோடு இருக்கும்போது தொழுகிறது, தனிமையில இருந்தா ரெண்டு வேலைக்கு போயிட்ட பள்ளிவாசல் இருந்து தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கும் போது போறேன்னு சொன்னால் அப்ப நம்மை சுய பரிசோதனை செய்து பார்க்கணும். நம்மளுடைய உள்ளத்துல இஹ்லாஸ் இருக்குதா? உல தூய்மையோடு தான் நம்முடைய நல்லவர்களை அமைத்துக் கொள்கின்றோமா என்பதை நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்திலையும் சுய பரிசோதனை செய்யணும். இந்த உலக தூய்மையான இருக்கக்கூடிய அமல்கள் இருக்கிற, இதற்கு இருக்கக்கூடிய இந்த வெயிட் இருக்கிற அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டினா, ஷைத்தான் இருக்கிறானே, ஷைத்தான் வந்து அல்லாஹ்விடத்துல ஒரு சபதம் போட்டிருக்க. என்ன சபதம்? யா அல்லாஹ், உன்னுடைய மனிதர்கள் அனைவரையும் நான் வழிகெடுப்பேன், யாரெல்லாம் நேர்வழியில் இருக்கின்றார்களோ அவர்களை நான் வழிகெடுப்பேன். எதற்காக?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடிபணி சொல்லும் போது அதை சைத்தான் செஞ்சு மறுத்துட்டான். வஹலக்கஹு வஹலக்கஹு மின்னார், இறைவா என்ன நீ நெருப்பால படைச்சிருக்க, அவனை வந்து மண்ணுனால படைச்சிருக்கிற, நான் எப்படி அவனுக்கு அடிபண முடியும்னு செஞ்சான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிய மறுத்ததுனால சைத்தானே அல்லாஹ் சபிச்சு தூக்கி எறிஞ்சிட்டான். அப்படி எரியப்படும் போது சைத்தான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யறான், இறைவா எனக்கு நீ அவகாசம் கொடு, மறுமை நாள் வரைக்கும் கியாமத் நாள் வரைக்கும் எனக்கு நீ அவகாசம் கொடு. எதற்காக? உன்னை வணங்கக்கூடியவர்கள, நேர்வழி இருக்கக்கூடியவர்கள அனைவரையும் நான் வழிகெடுப்பேன், நரகத்தை போட்டு அவர்களை நிரப்புவேன், அவருடைய முன்னும் பின்னும் வலதும் இடதும் நான் வந்து அவர்களை வழிகெடுப்பேன், எனக்கு நீ அவகாசம் கொடுக்கணும்னு என்ன செய்யலாம்? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யலாம். அல்லாஹ்வும் அவகாசம் கொடுத்துட்டான். உனக்கு அவகாசம் நீ கொடுக்கப்பட்டவனாகாய் என்று அவகாசம் கொடுக்கப்படுது. அப்ப சைத்தான் சொல்றான், அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டான், கால ஃபபி இஸ்ஸதிக லா உக்வியன்னஹும் அஜ்மீன், இறைவா உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக உன்னுடைய அனைத்து அடியார்கள் வழிகெடுப்பேன் என்று சொல்லிவிட்டு இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லிஸீன். ஆனா என்ன, யாரால வழிகெடுக்க முடியாதுன்னு சொன்னா, என்னால யாரால வழிகெடுக்க முடியாதுன்னா, யார் தூய்மையான இஹ்லாஸோடு எவருடைய அமல்கள் அமைந்து விடுகின்றதோ அத்தகைய அடியார்களை தவிர நான் எல்லா மக்களையும் வழிகெடுப்பேன். சைத்தானால யாரும் வழிகெடுக்க முடியாதுங்க. யார் தூய்மையான எண்ணத்தோடு அமல் செய்கின்றார்களோ, அல்லாஹ்விற்காக நான் எந்த ஒரு அமல் செய்தாலும் அல்லாஹ் மறுமையில கூலியை வழங்குவான் என்கின்ற எண்ணத்தோடு அமல் செய்தால் அந்த அமலுக்கு அந்த அமல் செய்யக்கூடிய மனிதர்களை சைத்தானால வழிகெடுக்க முடியாது என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்முடைய இஹ்லாஸை நம்ம என்ன செய்யணும்? நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நம்ம இஹ்லாஸோடு செய்யும் போது அதற்கு அல்லாஹ்விடத்துல கூலி இருக்கின்றது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு அப்படியே சொல்ல சொன்னாங்க. எப்படி சொல்ல சொல்ல வைக்கிறான்? குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய தொழுகை, என்னுடைய மரணம் அல்லாஹ்விற்காக தவிர வேறு யாருக்காகவும் இல்லை என்பதை மக்களுக்கு மத்தியில சொல்வீராக என்று என்ன செய்யணும்? இதைத்தான் நம்ம வச்சகத்துல ஓதுறோம். தொழுகையில தக்பீர் கட்டணும் வசனத்தை ஓதுமா ஓதுமா இல்லையா? இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, என்னுடைய தொழுகையாக இருந்தாலும் சரி, நான் இந்த உலகத்துல மரணித்தாலும் சரி, என்னுடைய மரணமும் அல்லாஹ்விற்காக தவிர வேறு இந்த உலகத்துல எதற்காகவுமே இல்லை என்று நீ நபியை கூறுவீராக என்ன செய்யலாம்? அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய எண்ணத்தை நம்ம தூய்மைப்படுத்தணும்னு சொன்ன நாம ஒரு அமலை செய்யாட்டாலுமே அதற்கு அல்லாஹ் கூலி வழங்க. அல்லாஹ் எண்ணத்தை பார்க்கறான் இல்லையா? நம்ம பார்க்கலாம் ஹதீஸ்ல யசீத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் அவங்க அறி அறிவிக்கிறாங்க. இந்த யசீதுடைய தந்தை என்ன செய்வார்னு சொன்னால், அவர் வந்து பிறருக்கு தர்மம் செய்வதற்காக என்ன செய்வாங்கன்னா, சில தினார்களை எடுத்துக்கொண்டு பள்ளி வாசல் ஒரு இடத்துல வச்சுட்டு போயிடுவார். யாராவது ஏழைகள் எடுத்து அதை பயனடையட்டும் என்பது யசீதுடைய தந்தை என்ன செய்வார்? யசீத் என்று சொல்லப்படக்கூடிய நபி தோழருடைய தந்தை பள்ளி வாசல ஒரு மூலை என்ன செய்வாங்க, சில தினார்களை வச்சுட்டு போயிடுவாங்க, யாராவது ஏழை எடுத்து பயன்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி. ஆனா என்ன செய்றாரு, அவர் தந்தை வைத்ததை யசீது அந்த தினார் எடுத்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டாரு. இது உடனே அவருடைய யசீதுடைய தந்தைக்கு வாப்பாக்கு தெரிஞ்சோன்னா கோவப்படுறாரு. நான் உனக்காக வைக்கலையா, பணி எதற்காக எடுத்த, நான் ஏழைகள் பயனடைக்கும் என்பதற்காக வச்சேன், நீ எதை அதை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்த என்று சொல்லி அவருடைய சண்டை விட்டு இந்த வழக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போகுது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யசீதே லகமா நபைத யா யசீத், யசீதே நீ செய்த அந்த காரியத்திற்கு உன்னுடைய எண்ணத்துக்கு அல்லாஹ் உனக்கு கூலி வழங்கிட்டான், உனக்கு கூலி இருக்குது. ஒன்னு நீ நீ வந்து பொருளாதாரத்தை நீ அந்த தினார ஏழைகள் பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்திற்காக நீ வச்ச, அதை உன்னுடைய பையன் எடுத்துட்டு போயிட்டான். ஆனால் அல்லாஹ் உன்னுடைய எண்ணத்தை பார்க்கிறான், உன்னுடைய எண்ணத்துக்கு என்ன செய்யப்பட்டு அல்லாஹ் அதற்கு கூலி வழங்கி விடுவான் என்று என்ன செய்வாங்க. யசீதுடைய தந்தைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அப்ப நாம ஒரு நன்மை செய்யணும்னு நினைக்கிறோம், நாம் அதை செய்யலன்னு சொன்னாலும் நம்முடைய உள்ளம் தூய்மையானதாக இருந்தால் அதற்கு அல்லாஹ் கூலி வழங்குவான் என்பதற்கு பல செய்திகளை ஆதாரமா பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போர்க்களத்துக்கு போயிட்டு திரும்பி கொண்டிருக்கிறார். அப்படி திரும்பி கொண்டு இருக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. நபி தோழர்கள் வரும்போது சொல்றாங்க, மதீனாவில சில தோழர்கள் இருக்கின்றார்கள், நாம எப்படி இந்த மலையை கடந்து வருகின்றோமோ, இந்த கரடு முரடான பாதையை நாம எப்படி கடக்கின்றோமோ, அப்படி கடக்கும் போதெல்லாம் அந்த தோழர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர்கள் போர்ல கலந்துக்கல, அவங்க மதீனாவில இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் போர்க்களத்தை முடிச்சுட்டு வரும்போது சொல்றாங்க, மதீனாவில சில தோழர்கள் இருக்கின்றார்கள், நாம இந்த போர்ல கலந்து கொண்டதன் மூலமாக இந்த கடுமையான மலையை நம்ம கடந்து போறோம், கரடு முரடான பாதையை நம்ம கடந்து போறோம், இதற்காக நாம எவ்வளவு நன்மை அடைகின்றோமோ அந்த நன்மையை அந்த தோழர்கள் அடைந்து கொள்வார்கள். ஏன்னு சொன்னா சில காரணங்கள் தான் அவர்கள் இந்த போருக்கு வரவிடாமல் தடுத்து விட்டது. அப்ப சஹாபாக்கள் சில பேர் போருக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்டிருக்கிறாங்க, தபூக் போர்க்களத்துல கலந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டிருக்கிறார்கள். ஆனா அவர்களுக்கு சில காரணங்களால போக முடியல, போவதற்கு வாகனங்கள் கிடைக்கல, அவருடைய தாய் தந்தையர் வயதானவர்கள் வீட்டுல இருந்திருக்கலாம். இப்படி சில காரணங்களாக போகவில்லை என்று சொன்னாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போரை முடித்து விட்டு வரும்போது சொல்றாங்க, இந்த போர்ல சில பேர் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னாலும் அவர்கள் நம்மோடு இருந்தார்கள். நமக்கு என்ன கூலி கிடைக்குமோ அந்த கூலி அவர்களுக்கும் கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்ன, எதனால சொல்லி காட்டுறாங்க? அந்த போர்ல நபி தோழர்கள் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னாலும் அவர்களுடைய எண்ணம், அந்த எண்ணம் முழுவதும் போர்ல இருந்துச்சு. யாராவது கலந்து கொள்ளணுமே, என்னால கலந்து கொள்ள முடியும் என்ற தூய்மையான அந்த எண்ணம் இருக்குத, அந்த எண்ணத்திற்கே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நன்மையை வழங்கி விட்டான் என்பதை என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாம இன்னைக்கு ஒரு அமலை செய்யணும்னு நிய்யத்து வச்சிருக்கிறோம். ஒருத்தருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உதவணும்னு நம்ம நிய்யத்து வைக்கிறோம். உண்மையிலே கண்டிப்பாக செய்யணும். ஆனா நம்மளால செய்ய முடியாம போயிடுச்சு. ஒரு பண கஷ்டம் வந்துருச்சு, நமக்கே நெருக்கடி வந்துருச்சு. நம்முடைய எண்ணத்தை அதை செய்யணும் என்கின்ற அந்த தர்மத்தை கொடுக்கணும்னு நம்ம உள்ளத்துல அந்த எண்ணம் இருந்துச்சு. ஆனா அது நிறைவேற்றக்கூடிய நேரத்துல நமக்கு ஒரு தடை வந்துருச்சு. அல்லாஹ் அதற்கு கூலி வழங்குறான் சொல்லி காட்டாங்க. உங்களால செய்ய முடியாமல் போயிட்டாலும் சரி, நீங்க செய்யணும் நிய்யத்து வச்சுக்கல, அதற்கு அல்லாஹ் இடத்துல கூலி இருந்தது. அப்ப நம்ம நிய்யத்து எண்ணத்திற்கு எந்த அளவுக்கு இந்த இஹ்லாஸுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பாருங்க. நாம எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் அதற்கு அடிப்படை என்ன? நம்முடைய உள்ளத்தை. அதான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டாங்க. புகாரில ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணாவது செய்தியா இடம்பெறுது. அல்லாஹ் நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ் எழுதிட்டான். பிறகு அல்லாஹ் அதை விவரிக்கிறான். எப்படி விவரிக்கிறான்? ஒருவர் நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி விட்டாலே அதை அவர் செயல்படுத்தாவிட்டாலும் சரி, அதற்கான அல்லாஹ் ஒரு நன்மையை பதிவு செய்யறான். நாம ஒரு நன்மை செய்யணும், நம்ம நிய்யத்து வைக்கிறோம், ஆனா நம்மளால செய்ய முடியல. அல்லாஹ் என்ன செஞ்சுவானா? அதற்கு ஒரு நன்மையை அல்லாஹ் பதிவு செய்து விடுறான். அவனுடைய ஏட்டுல பதிவு செய்யப்பட்டு விடும். அந்த நன்மையை அவன் செயல்படுத்தினான்னு சொன்னான், ஒண்ணுக்கு அல்லாஹ் பத்து மடங்காக, அல்லாஹ் நாடினால் இருநூறு மடங்காக என்ன செய்வான்? அந்த நன்மையை பதிவு செய்ய செஞ்சுட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நாடினா பத்து மடங்கு, அப்படிங்கிறனால இருநூறு மடங்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னும் அல்லாஹ் நாடினால் அதை விட அதிகமாக அல்லாஹ் பதிவு செய்யறான். அதே நேரத்துல ஒரு மனுஷன் தீமை செய்யணும்னு நினைக்கிறான். அந்த எண்ணத்துக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? தீமை செய்ய பதிய மாட்டான். அல்லாஹ் எப்படிப்பட்ட இரக்க மனிதன் சிந்திச்சு பாருங்க. நன்மை செய்யணும்னு நினைக்கும் போதே ஒரு கூலி, அதை செய்ய முடியாதுன்னா அல்லாஹ் கூலி வழங்கிடுவான். ஆனா நாளைக்கு ஒரு பாவத்தை செய்யணும், இந்த படத்தை எப்படியாவது டவுன்லோட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு மனசுல நினைக்கிறான். சரி, என்ன செய்யற? அதை செய்யாத வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? தீமை அல்லாஹ் பதிவு செய்ய மாட்டான். அந்த பாவத்தை செஞ்சுட்டான்னு சொன்னா நன்மைக்கு எப்படி அல்லாஹ் பத்து மடங்காக பதிவு செய்யறானோ, எப்படி நன்மைக்கு அல்லாஹ் இருநூறு மடங்காக பதிவு செய்யறானோ, அந்த மாதிரி தீமையுடைய விஷயத்துல பதிவு செய்யாம ஒரே ஒரு தீமை, ஒரு பாவம் செஞ்சா அவனுக்கு ஒரே ஒரு பாவம் எழுதப்படுது என்று என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதன் மூலமாக நம்முடைய எண்ணங்கள் நீயத்திற்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து நாம ஒவ்வொரு கட்டத்திலும் என்ன செய்யணும்? ஒரு அற்பமான அமலை செய்வதாக இருந்தாலும் நம்ம உள்ளத்தை சரி செய்து கொள்ளணும்.
அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றி பெற்றார் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம எல்லா காலகட்டத்திலும் உள்ள தூய்மையோடு இஹ்லாஸோடு நல்லதை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதலாவது உரை நிறைவு செய்கிறேன். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த உல தூய்மையுடைய அவசியத்தை நம்ம பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்களுக்கு மத்தியில ஒரு எச்சரிக்கை செய்கின்றாங்க. என்ன எச்சரிக்கை செய்கிறாங்க? உங்களுடைய விஷயத்துல நான் மிகவும் பயப்படுற எதுன்னு கேட்டா ரியா குறித்து தான் அதிகமாக பயப்படுறேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி தோழர் கேட்கணும், அல்லாஹ்வுடைய தூதரே, ரியா என்றால் என்ன இப்படி கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, ரியா என்பது அல்லாஹ்வுக்கு சிறியதாக இணை வைக்கிறது. மிகப்பெரிய இணை வைத்தது நீங்க விளங்கிட்டீங்க, சிலைகளை வணங்க மாட்டீங்க, கபரை வணங்க மாட்டோம், எந்த ஒரு கோயிலுக்கு போக மாட்டோம், சர்ச்சுக்கு போக மாட்டோம், அதெல்லாம் பகிரங்கமாக அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்பதை விளங்கி இருக்கிறோம். ஆனால் மார்க்கத்துல சிறிய ரியா என்று சொல்லக்கூடிய சிறிய இணை வைத்தல் இருக்கின்றது. அது குறித்து உங்களுக்கு அதிகமாக பயப்படுறேன் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. அது என்ன ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க? ரியா என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு மறைவாக இணை கற்பிக்கிறது. நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் விசாரணை செய்யக்கூடிய அந்த விசாரணை நாள்ல அல்லாஹ் என்ன செய்வான்? சில மனிதர்கள் அழைப்பு அழைத்து சொல்வான, நீ உலகத்துல சில நன்மைகளை செய்தாயே, யாருக்கு காட்டுவதற்காக நீ நன்மைகளை செய்தாயோ, யாருக்கு காட்ட வேண்டும், யார் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக நீ நன்மைகளை செய்தாயோ அவரிடத்துல போன்னு அல்லாஹ் சொல்லுவான். அவரிடத்துல போய் ஏதாவது கூலி கிடைக்குதா, அவர் உங்களுக்கு யாருக்கு உலகத்துல அஜருக்கு பாராட்டணும், பள்ளிவாசல் தலைவர் பாராட்டணும், பக்கத்து வீட்டுக்காரர் பாராட்டணும் என்பதற்காக நீ அமல் செஞ்சியா, அதற்காக உன்னுடைய தர்மத்தை வழங்குறியா, போ அண்ணாதான் உட்கார்ந்து அவர்கிட்ட போய் நீ செஞ்ச அமலுக்கு உனக்கு கூலி கிடைக்குமா போய் பாருன்னு அல்லாஹ். அல்லாஹ் என்ன செஞ்சிடும், அதற்கு கூலி வழங்க மாட்டான். அவர்கள் என்ன செஞ்சிடும், அல்லாஹ் தண்டித்து விடுவான். இதுதான் ரியா. அப்ப அல்லாஹ் பிறருக்கு காட்டுவதற்காக நாம் ஒரு அமலை செய்தோம் என்று சொன்னால் அது அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் நிராகரிச்சிருவான். இப்ப ஃபைலுல் முஸல்லின் அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, தொழக்கூடிய மக்களுக்கு கேடுதான். தொழுதா நம்ம கேடு அமையுமா? தொழுதா மறுமையில் நன்மை கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். தொழுகை சொர்க்கத்தின் சாவி என்று சொல்லப்படுது. ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபைலுல் முஸல்லீன், தொழக்கூடியவருக்கு, கவனமுற்று தொழக்கூடியவருக்கு கேடுதான். எதனால? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக தொழுதார்கள்.
நம்முடைய அடிப்படையான கடமை தொழுகை. அப்ப இந்த தொழுகையுடைய விஷயத்துல பிறருக்கு காட்டுவதற்காக அந்த தொழுகை அமையும் என்று சொன்னால் அதுவே நம்ம நரகத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அமலாக மாறிவிடும். அப்ப இந்த இஹ்லாசுடைய விஷயத்துல உள தூய்மையோடு நம்ம ஒவ்வொரு நல்லறங்களை செய்யக்கூடிய விஷயத்துல அதிகமாக கவனம் எடுத்து அல்லாஹ்வுக்காக மட்டுமே அமல்களை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த ஜும்மாவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.